Hi friends, இன்றைக்கி மணக்கும் மத்தி மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி மீன் குழம்பு எல்லா மீன் வகையும் பயன்படுத்தி செய்யலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். மீன் குழம்பு பிடிக்கல அப்படின்னு சொல்கிறவங்க வீட்டில் இருக்க எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். ஒரு 20 போல் சின்ன வெங்காயம், 10 பல் பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, இது மூணையும் சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டு சேர்த்து வதக்குனிங்கன்னா சீக்கிரமாக வதங்கும். கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதக்கிக்குங்க. இந்த மாதிரி நல்லா பொன்னிறம் ஆனதும் ஆற வச்சுட்டு ஜாரில் போட்டு நம்ம அரைக்க போகிறோம். அதுக்கு தேவையான மசாலாவையும் சேர்த்து அரைப்போம். 4 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 1/2 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1/2 ஸ்பூன் மிளகுத்தூள், 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 ஸ்பூன் சீரகத்தூள், இதெல்லாம் சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கடாயை நல்லா சூடுபடுத்தி தேவையான அளவு எண்ணெயை ஊற்றுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு நல்லா பொரிய விடுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் வெந்தயம் சேர்க்கணும். தாளிப்பு ரொம்ப அவசியம். கடுகு பொரியறதுக்கு முன்னாடி நம்ம அடுத்தடுத்த பொருளை சேர்க்கக்கூடாது. கொஞ்சமாக கருவேப்பிலை, அதுவும் நல்லா பொரிஞ்சதும் ஒரு 10 போல் சின்ன வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறம் ஆனதும் தக்காளியை சேர்த்துக்கணும். 2 போல் பழுத்த தக்காளி சேர்த்துருக்கேன். அந்த பழுத்த தக்காளி சேர்த்த உடனே அது நல்லா வதங்கிறதுக்கு அதுலேயும் கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதக்கிக்குங்க. தக்காளி நல்லா மசிய வேகணும், அந்த மாதிரி வதக்கணும். இந்த மாதிரி இருக்கணும். நல்லா வதங்கினத உடனே நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்தோம்ல மசாலா, அதை சேர்த்து அதையும் நல்லா வதக்கணும். கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விடுங்க. சிம்மில் வச்சு வதக்குங்க, ஏன்னா அடி பிடிச்சிரும்.
இந்த மாதிரி கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி வதக்கின உடனே நம்ம அரைக்க யூஸ் பண்ண அந்த ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கழுவி அந்த மசாலா தண்ணியும் இதில் சேர்த்துக்குங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து கரைச்சி சேர்த்துக்கிட்டு குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. உங்களுக்கு குழம்பு எவ்வளோ தண்ணியாக வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக சேர்க்காதீங்க, நல்லா இருக்காது குழம்பு. இந்த மாதிரி நல்லா எண்ணெய் தெளிஞ்சு பிரிஞ்சு வந்ததும் அரை மூடி, சின்ன அரை மூடி தேங்காய் எடுத்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி அதோட திக்கான பாலை நான் சேர்த்துருக்கேன். அந்த பால் சேர்த்துட்டு மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்க விடுங்க. கொதித்ததும் க்ளீன் பண்ணி வச்சுருக்க அரை கிலோ மத்தி மீனை நான் இதில் சேர்த்துக்கிறேன். மீன் சேர்த்ததும் ஒரு 5 நிமிஷம் மட்டுமே கொதிக்க விடணும். ஸ்டவ்வு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நான் மாங்காவும் சேர்த்துருக்கேன் இன்றைக்கி. இந்த மாங்காய் கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும் அப்படின்றதுனால நான் மீனோடையே சேர்த்து போட்டிருக்கேன். மீன் போட்டதும் கரண்டியை போட்டு நல்லா கிண்டக்கூடாது, லேசாக லைட்டாக அமுத்தி விட்டால் மட்டும் போதும். ஒரு 5 நிமிஷம் வெந்ததும் இந்த மாதிரி வெந்து வரும். மீனும் நல்லாயிருக்கும், எடுத்து சாப்பிட நல்லா வெந்திருக்கும் மீன். இந்த மாதிரி குழம்பு நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.